திற்பரப்பு அருவியின் கீழ்ப்பகுதி காட்சி. இங்கே சில சாமிகள் வந்திருக்கிறார்கள். சபரிமலை புனித பயணம் சென்றுவிட்டு அவர்களை பார்ப்போம். திற்பரப்பு அருவி பகுதி. அவர்கள் கோயில் போய்விட்டு இங்கே சமையல் செய்வதாக தெரிகிறது. அவர்களிடம் கேட்போம். சாமிகளே வணக்கம்.
வணக்கம் சாமி.
எப்படி புனித பயணம் எப்படி இருந்தது சாமி?
மிக சிறப்பாக இருந்துச்சு சாமி.
சரி, சாமிக்கு எந்த ஊர்?
எங்களது வந்து திருத்தணி பக்கத்தில் ஆர்கேபேட்டை.
திருத்தணி பக்கத்தில்.
ஆமாம், ஆந்திரா பார்டரு, திருவள்ளூர் மாவட்டம்.
எந்த எந்த மாவட்டம்? திருவள்ளூர் மாவட்டம், சென்னை பக்கம் இல்லையா?
ஆமாம், சென்னை சென்னை எங்களுக்கும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான்.
ஒன்பது கிலோமீட்டர் வித்தியாசம். எப்படி சபரிமலைக்கு போயிட்டு தரிசனம் எல்லாம் எப்படி இருந்தது?
மிக சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்தது.
ஆ
எத்தனை நாள் விரதம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? நாற்பத்தி ஒரு நாள்.
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு சிலர் வந்து பத்து நாள் போடுவாங்க, பதினஞ்சு நாள், நாற்பத்தெட்டு நாள் போடுறவங்க போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஓ, ஆ, அவங்க அவங்க சௌகரியத்தை பொறுத்தது.
ஆமாம், அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. ஏன்னா லீவு கிடைக்காதுன்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி லீவு போட்டு வருவாங்க.
ஆ ஆ, சரி சரி சரி. சபரிமலையில் விசேஷமான செய்திகள் ஏதாவது இருக்கா சொல்லக்கூடிய அளவில்?
சபரிமலையில் அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே போகும்போது நெய் அபிஷேகம் பார்க்கலாம்.
ஆ,
பன்னெண்டு மணிக்கு மேலேன்னா மூணு மணிக்கு மேலே வந்து ராஜ அலங்காரம் தான் பார்க்க முடியும்.
ஓ, அந்த மாதிரி. ஆ ஆ ஆ
ஐயப்பனை புஷ்ப அலங்காரம் பார்க்கலாம். ஒரு சில நாட்களில் வந்து ராஜ அலங்காரம் பண்ணுவாங்க, அருமையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ,
நெய் அபிஷேகத்துக்கு போய் பார்க்குறது, ஐயனை தரிசிக்கிறது மிகச் சிறப்பான ஒன்று.
சிறப்பானது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்லா அமைஞ்சுதா?
ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு நல்லா அமையுது.
நல்லா அமையுது.
ஐயன் சா புண்ணியத்தில் நல்லா போகுது.
அப்போது அப்போது ஒவ்வொரு வருஷம் நீங்கள் எத்தனை வருஷமாக போயிட்டு இருக்குதியே?
நான் வந்து இது ஏழாவது வருஷம் சாமி.
ஏழாவது வருஷம். சரி, வேறு ஏதாவது செய்தி இருக்கா சாமியை பற்றி?
திற்பரப்பு இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் வருஷம் நாங்கள் வரோம்.
ஓ, இப்போ தான் முதல் முதல்ல வந்திருக்கா?
ஆமாம், முதல் முதலாக வரோம்.
ஆ, அருவி அருவியில் குளிச்சிங்களா?
ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னும் போகல, சமையல் வந்திருக்கிறவங்களுக்கு சமையல்லாம் செஞ்சுட்டு போகலான்ட்டு.
இனி போகணும். ஓ ச ஓ சமையல் வந்திருக்கு இல்லையா?
ஆமாம்.
சரி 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 சாமி, இனி வேற அவங்கள்ட்ட ஏதாவது கேட்கலாமா?
ஆ த
சரி சாமிகளை, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, நம்ம பயணத்தை பற்றி நல்ல செய்தி ஏதாவது இருந்து சொல்லுங்க. எல்லாம் சிறப்பாக இருந்து இல்லையா? சரி, காய்கறி எல்லாம் இங்கே சைவ சமையல் தான்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வரதா?
ஆமாம் சாமி, எல்லாமே ஊர்லேருந்தே வாங்கின்னு வந்தது.
ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. சரி சரி. இனி
திருவனந்தபுரம் பத்மநாப சாமி கோயிலுக்கு போனோம்.
ஓ, பத்மநாப சாமி கோயில் பண்ணீங்க இல்லையா?
ஆமாங்க, மிக சிறப்பாக இருந்தது.
எப்படி அங்கே எப்படி நல்லா இருக்கா? ஆ ஆ, அப்போ எல்லாமே தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு இருக்குது
தரிசனம் அருமையா இருந்தது.
ஆமாம்
இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
எல்லாம் நல்ல பக்தியோட விரதத்தோட இருக்கிறதுனால எல்லாம் தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்குது. சரி, இங்கே பாடல் பாடக்கூடிய சாமிகள் யாராவது இருக்காங்களா?
பாடல் பாடக்கூடிய சாமிகள் எல்லாமே அருவிக்கு போயிருக்காங்க.
அருவி போயிருக்கு இல்லையா? சரி சரி. அப்போது வண்டியில் போகும்போது ஐயனுடைய நாமங்களை பேசி பாடல் பாடிட்டு தானே போவீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
ஆமாங்க.
அப்போ அதில் ரெண்டு வரி பாடுங்களேன். சரணம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் சாமி, உண்மையிலேயே அது வந்து குருசாமிகள் பாடுவாங்க, நாங்கள் வந்து அதை பின்பற்றி பாடுவோம்.
ஆ ஆ, நீங்களும் வருங்காலத்தில் குருசாமி தான்.
வருங்காலத்தில் நாங்கள் குருசாமியாக இருந்தாலும் குருசாமியினுடைய வழிகாட்டுதல் பேர் தான் நாங்கள் போக முடியும்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நாங்கள் அந்த குருசாமி பாடும்போது அவருடைய பின்பற்றுதலில் தான் நாங்கள் பாடுவோம்.
ஆ, ஓ, சரி சரி
அவர் குருசாமி வரும்போது நாங்கள் கண்டிப்பாக உங்களை அடுத்த பேட்டியில் நாங்கள் கண்டிப்பாக அதுக்கான முயற்சி பண்ணுறோம்.
சரி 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 சாமி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் ப பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்.
வர வழியில் வந்து நாங்கள் வந்து அழிமலான்னு ஒரு இடம் பார்த்தோம்.
எங்க?
அழி அழிமலா சிவன் கோயில்.
அலிமலா. ஆ ஆ
மிக சிறப்பாக இருந்துச்சு. அற்புதமாக கட்டி வச்சிருக்காங்க.
ஆ.
கடலோரத்தில் இருக்குது அந்த கோயில்.
கடல் ஓரத்தில் கேரளாவில் திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு.
ஓ, கடலூரா? ஓ ஓ, திருவனந்தபுரம் பக்கம்.
மிக ஆமாம், மிக சிறப்பாக இருந்துச்சு.
ஆ ஆ,
அது பார்த்ததுல எங்களுக்கு கூடுதல் சந்தோஷம்.
நல்ல நல்ல மகிழ்ச்சி.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ விழிஞ்சம் விழிஞ்சமா கொச்சியா?
பக்கத்துலேயே ஹார்பர் இருக்குது, கொச்சியினுடைய ஹார்பர் தெரியுது. விழிஞ்சம் இல்லை, கொச்சியினுடைய ஹார்பர் அங்கேருந்து தெரியுது, பார்த்தாலே தெரியுது.
கொச்சி. ஓ ஓ, தெரியுது இல்லையா?
ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது.
ஆ ஆ சரி.
இப்போ திருப்பரப்பு முடிச்சுட்டு கன்னியாகுமரி போகிறோம்.
ஓ, திரு திருப்பரங்குறிச்சி கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி பார்த்துட்டு அங்கேருந்து
ம்.
அரண்மனை போக போகிறோம், பத்மநாப அரண்மனை.
ஓ ஓ, பத்மநாப அரண்மனை.
ஆமாம்
சரி சரி. அதை பார்த்துட்டு அடுத்து கன்னியாகுமரி போய் அங்கே தங்கிருவியா?
ஆமாம் ஆமாம்
இல்லை நைட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு நைட்டோட நைட்டாக வந்து திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூர், மதுரை, திருச்சி வழியாக ஊருக்கு.
ஆ. ஓ, திருச்செந்தூர். ஆ. ஓ, ம ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்.
ஆமாம்,
ஆமாம் மதுரை, பழனி,
அடுத்து ம மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் மட்டுமா வேறு ஏதாவது கோயில்?
இல்லை நாயக்கர் மஹால் பார்க்க போகிறோம்.
ஓ, நாயக்கர் மகால். ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், அது பார்க்க போகிறோம். பழனி, திருச்சி,
கள்ளழகர், பழமுதிர்ச்சோலை இதெல்லாம் பார்க்குறோம்.
ஓ, ஆ ஆ. சரி சரி.
அதெல்லாம் முடிச்சுட்டு பழனி.
ஆ ஆ. பழனி முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு போயிட்டு தான்.
ஆமாம் திருச்சி.
சரி சரி. ஓ, ஆ ஆ ஆ.
பழனி, திருச்சி, ஸ்ரீரங்கம் பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி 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 சாமி, வேறு ஏதாவது செய்தி இருக்கா?
வேறு எதுவும் இல்லை.
உங்களுடைய யூடியூப் சேனல் இன்னும் நிறைய வளரணும்.
சரி
அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஐயனுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறைய இருக்கணும்.
சரி. ஐயனோட அனுக்கிரகம் இருந்தனால தான் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பே கிடச்சி.
சரி சார்,
ஏன்னா நீங்கள் தெய்வ தரிசனம் போயிட்டு வரும்போது உங்களை பார்க்கணுன்னா சாமியை பார்த்த மாதிரி எனக்கு தோணுது.
கண்டிப்பாக.
ஒரு கூட்டம் சாமிகள் வந்திருக்கு.
உங்களை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி.
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
அவ்வளோதான். ஆ ஓகே.
ஓகே, மகிழ்ச்சி.